வருக வருக என வரவேற்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
என்னோட உயிர் வணக்கங்கள்.
இது கொள்கை இல்ல, கூமுட்டை. அது அதுவும் அழுகுன கூமுட்டை.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பது.
திராவிடமும் வேணும், இதுவும் வேணும். ஏன் வேணும்? இது ஏன் வேணும்? சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு. ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு. What bro?
இல்லைங்க, இங்கிலீஷ்ல பேசுறாரு.
It's very wrong bro. நீங்கள் இனிமேதான் பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும். நாங்க படிச்சு பிஹெச்டி வாங்கி தீசிஸ் சப்மிட் பண்றோம். சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக்.
ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, ஸ்பீக்கிங் டு the point.
இங்க பார், ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க. தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன்.
விசில் அடிச்சான் குஞ்சு.
நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, ஒடுங் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன்.